உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ ஊருக்கு போயிருந்தாலும் காரைக்குடி ரொம்ப விசேஷம்னு நினைப்பேன். ஏன் சொல்லுங்க பாப்போம். ஒரு பத்து வருஷம் முன்னாடி தான் வந்தேன். அதுல காரைக்குடி வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இங்க வந்து ஃபைனான்சியல் லிட்ரஸின்ற ப்ரோக்ராம்காக இங்க வந்திருந்தப்போ முதல் முதல்ல காரைக்குடி ஜனங்கள் கிட்ட ஒரு ஒரு மாசம் இங்க தங்கி இருந்து நான் பழகினேன். அதுல பத்து குடும்பத்தை சந்திச்சேன்னா எட்டு குடும்பத்துல சொல்லுவாங்க ரொம்ப யதார்த்தமா, முதல் மாச சம்பளம் வந்த உடனே பத்து பர்சன்ட் கடவுளுக்கு வச்சிடணும், பத்து பர்சன்ட் தானத்துக்கு வச்சிடணும், அதுக்கு அப்புறமா தான் நாங்க செலவே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருந்தது. இதுனா ஒன் ஆஃப் the sweetest. நான் எங்கேயாவது வழி கேட்டா சும்மா இப்படி போன்னு சொல்லிட்டு இந்த ஊர்ல யாருமே சொன்னதில்லை. அதோ வரமா நானும் கூட வந்து காமிச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனுபவம் தான் எனக்கு இந்த ஊர்ல வந்தது. சோ திரும்ப இங்க வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்க எல்லாரும் எனக்கு கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துக்கோ பார்ப்போம். பத்து வருஷம் கழிச்சு திரும்ப வரேன். உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ ஊருக்கு போயிருந்தாலும் காரைக்குடி ரொம்ப விசேஷம்னு நினைப்பேன். ஏன் சொல்லுங்க பாப்போம். ஒரு பத்து வருஷம் முன்னாடி தான் வந்தேன். அதுல காரைக்குடி வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இங்க வந்து ஃபைனான்சியல் லிட்ரஸின்ற ப்ரோக்ராம்காக இங்க வந்திருந்தப்போ முதல் முதல்ல காரைக்குடி ஜனங்கள் கிட்ட ஒரு ஒரு மாசம் இங்க தங்கி இருந்து நான் பழகினேன். அதுல பத்து குடும்பத்தை சந்திச்சேன்னா எட்டு குடும்பத்துல சொல்லுவாங்க ரொம்ப யதார்த்தமா, முதல் மாச சம்பளம் வந்த உடனே பத்து பர்சன்ட் கடவுளுக்கு வச்சிடணும், பத்து பர்சன்ட் தானத்துக்கு வச்சிடணும், அதுக்கு அப்புறமா தான் நாங்க செலவே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருந்தது. இதுனா ஒன் ஆஃப் the sweetest. நான் எங்கேயாவது வழி கேட்டா சும்மா இப்படி போன்னு சொல்லிட்டு இந்த ஊர்ல யாருமே சொன்னதில்லை. அதோ வரமா நானும் கூட வந்து காமிச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனுபவம் தான் எனக்கு இந்த ஊர்ல வந்தது. சோ திரும்ப இங்க வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்க எல்லாரும் எனக்கு கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துக்கோ பார்ப்போம். பத்து வருஷம் கழிச்சு திரும்ப வரேன்.